ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இந்த பதிவை நீங்கள் இப்போ கேட்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா முழுவதுமாக கேளுங்க. நீங்கள் எந்த வயசை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, 6 வயசாக இருந்தாலும் சரி, 60 வயசாக இருந்தாலும் சரி, முழுவதுமாக வந்து கேளுங்க. நம்ம அன்றாட வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டிய 3 விஷயங்களை தான் பார்க்க போகிறோம். முதல்ல பார்க்க போகிறது சாதனம், இரண்டாவது சேவை, மூன்றாவது கர்மம். சாதனம், சேவை, கர்மம், இந்த மூன்றும் வந்து நம்மளோட ஆன்மீக வாழ்க்கைக்கும் நம்மளோட குடும்ப வாழ்க்கைக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். 2 வண்டியில் நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம்ல, நம்ம எப்படி அதாவது 2 வண்டிங்கிறத விட ஒரு வண்டியில் போகிறோம், ஆனால் 2 மாடுகள். ஒரு மாடு வந்து ஆன்மீகம், இன்னொரு மாடு வந்து குடும்பம். இப்போ ரெண்டுத்தையும் சுமந்துட்டு போயிட்டுருக்கோம். எப்படி நம்ம ஆன்மீக வாழ்க்கையிலையும் போயிட்டுருக்கோம், பௌதிக வாழ்க்கை மெட்டீரியல் லௌகீக வாழ்க்கையிலையும் போயிட்டுருக்கோம். இந்த 2 மாடுகளில் ஒன்று விலகுனுச்சுனாலும் என்ன ஆகும், நம்மளோட வாழ்க்கை தடமாறிடும். அப்போ ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ணி இருக்கணும். அதற்காக தான் நம்மளோட சாய் அற்புதமான ஒரு குரு நமக்கு வந்து கிடச்சிருக்காரு. நம்ம குடும்ப வாழ்க்கையிலையும் இருந்துக்கிட்டு நம்மளோட ஆன்மீக வாழ்க்கையிலையும் பயணத்தை வந்து மேற்கொள்ளலாம். அதுக்கு இதை இந்த கரெக்டாக இதை பேலன்ஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த 3 ரகசியங்களை நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். இந்த 3 ரகசியம் இல்லைன்னா நம்மளால் இரண்டுலேயும் சவாரி செய்ய முடியாது. ஏதாவது ஒன்று போயிடும், ஏதாவது ஒன்று போனாலும் இன்னொன்று வந்து பாதிக்கப்பட்டுரும். ஆன்மீகம் இல்லைன்னா குடும்பம் நல்லா நடக்குமா? நடக்காது. குடும்பம் இல்லைன்னா ஆன்மீகத்தில் போக முடியுமா? முடியாது. அதாவது நம்மளோட வாழ்க்கை அது, நம்ம யாரும் சன்னியாசியோ துறவியோலாம் கிடையாதுல்ல. வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை, நம்ம வந்து ஒழுங்காக இல்லை, நம்மளால் ஏதாவது வீட்டுக்கு ஒரு பிரச்சனை வருது, அப்போ நம்மளால் ஆன்மீகத்தில் கவனம் செலுத்த முடியுமா? முடியாது. அப்போ இரண்டையுமே நம்ம வந்து பேலன்ஸ் பண்ணணும். அப்போ ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு தான் இந்த 3 விஷயங்கள் நம்ம இன்றைக்கி வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். இதை தெரிஞ்சுக்கிட்டாலே நம்மளோட வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். முக்கியமாக நம்மளோட குடும்பத்தில் நிம்மதி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக நம்மளோட மனசு ஒருநிலைப்படும், சரியாக இருப்போம், ஒரு குழப்பம் இருக்காது, தெளிவான முடிவுகள்லாம் எடுப்போம். அந்த 3 விஷயங்கள் என்னென்னு பார்த்துடலாம். நம்ம ரிவர்ஸில் வருவோம். அதாவது ஃபஸ்ட்டு சாதனம், இரண்டாவது வந்து சேவை, மூன்றாவது கர்மம் வந்து சொன்னோம். இப்போ முதல்ல நம்ம வந்து கர்மம்னா என்னென்னு வந்து பார்த்துடலாம். கர்மம்னா என்னென்னா, இந்த வாழ்க்கையில் இந்த உலகத்தில் நமக்குன்னு ஒரு வேடம் வந்து இருக்குது. ஒரு வேடம் வந்து ஏற்றிருக்கோம். கணவனாவோ, மனைவியாவோ, தகப்பனாவோ, குழந்தையாவோ, வக்கீலாவோ, இன்ஜினியராவோ, டாக்டராவோ, இன்னும் என்னென்ன வேலை இருக்கோ எல்லா வேலையும், டிரைவராக, என்னென்ன வேலை இருக்கோ எல்லா வேலையும் தான் சொல்கிறேன். அதை இது அதுங்கெலாம் கிடையாது. அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேடம் இருக்குது. வேலைக்கே போகல, நான் வீட்டில் இருந்து என் குடும்பத்தை பார்த்துக்கிறேன் அப்படின்னா அதுவும் ஒரு வேலை தான். அப்போ எல்லாருக்கும் ஒவ்வொரு வேடம் இருக்குது இந்த உலகத்தில். அந்த வேடம் இருக்குது பாருங்கள், அதான் கர்மம். அந்த கர்மத்தை நம்ம ஒழுங்காக செஞ்சிடணும். அதாவது செய்கிற மாதிரி நடித்தாவது என்ன பண்ணணும், முடிச்சிடணும். அதை விட்டுறக்கூடாது, கர்மத்தை விடக்கூடாது. நமக்கான வேலையை நம்ம முழுவதுமாக செய்கிற மாதிரியாவது நடிச்சுக்கிட்டாவது என்ன பண்ணணும், செஞ்சிடணும். என்னால் முடியலன்னு சொல்லக்கூடாது. பிரகலாதன் வந்து அரியணை ஏறும்போது 12 வயது தான் அந்த பையனுக்கு. ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க இந்த கர்மத்தை வந்து விட்டுறக்கூடாது. அதாவது உங்களுக்குன்னு ஒரு பொறுப்பு இருக்குது பாருங்கள், அதை வந்து விட்டுறக்கூடாது. அதுக்காக தான் இதை வந்து சொல்ல வரேன். நான் வந்து ஆன்மீகத்தில் இருக்கேன், என்னோட குடும்பத்தை பார்த்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு குடும்ப வாழ்க்கையை வந்து விட்டுறக்கூடாது. உங்களோட வேலை, உங்களோட பொறுப்பு, உங்களோட வேலை என்னமோ அதை வந்து உங்களோட மனசுக்கு விரோதம் இல்லாமல் உண்மையாக நீங்கள் செஞ்சிடணும். இல்லைன்னா செய்கிற மாதிரி நடித்தாவது என்ன பண்ணணும், அதை வந்து செய்ய முயற்சி பண்ணணும், செய்யாமல் இருக்கக்கூடாது. பிரகலாதன் ஆன்மீகத்தில் எவ்வளோ பெரிய ஆள்னு நமக்கு தெரியும். அவரோட நாம ஜபம், அவரோட பக்திக்கு உவந்து என்ன பண்ணாங்க, தூணிலும் இருப்பேன் துரும்பிலும் இருப்பேன்னு நரசிம்ம அவதாரம் எடுத்து வந்தார் விஷ்ணு பகவான். அப்படிப்பட்ட பிரகலாதன் அரியணை ஏறும்போது 12 வயது தான். அவரும் ஆன்மீகவாதி தான். ஆனால் அவர் அந்த 12 வயது பையன் நல்ல முறையில் வந்து ஆட்சி புரிஞ்சான். அதே மாதிரி தான் லவகுசன், அவங்களும் வந்து 12 வயதில் தான் வந்து அரியணை ஏறினாங்க. நல்ல முறையில் அவங்களோட வேலையை வந்து செய்தாங்க. அதாவது ஒரு ராஜாவாக ஒரு அரசனாக அவங்களோட வேலையெல்லாம் செய்தாங்க. அப்போ அவங்களோட வேடத்தை அவங்க வந்து சரியாக செய்தாங்க. அதாவது ஆன்மீகத்தில் இருந்து கொண்டே. அதை மாதிரி இந்த உலகத்தில் இந்த பிறவியில் உங்களுக்குன்னு ஒரு வேடம் இருக்கும். நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க, அந்த வேலையை முழுவதுமாக செய்யணும். அதான் கர்மம். அந்த கர்மத்தை வந்து விட்டுறக்கூடாது. நான் ஆன்மீகத்தில் இருக்கேன், இதை செய்ய மாட்டேன் அப்படின்னு. ஆனால் இதில் இன்னொருத்தவங்க இருப்பாங்க, ரிட்டையர்ட் ஆனவங்க, வயதில் பெரியவங்க. அவங்க என்ன பண்ணணும், அவங்களோட கர்மத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு, அதாவது அவங்களோட வேலையெல்லாம் குறைச்சிக்கிட்டு அவங்க என்ன பண்ணணும், முழுவதுமாக வந்து அதாவது முடிஞ்ச வரைக்கும் இந்த அதாவது தேவையில்லாத விஷயங்களில் போயிட்டு அதை குடும்பம் அது இதுன்னு சொல்லிட்டு தலையிட்டு அங்கே போயிட்டு வாக்குவாதம் அது இது, அவங்க மதிக்க மாட்றாங்க, இவங்க மதிக்க மாட்றாங்க, எனக்கு வயசாயிடுச்சு அப்படின்னு கூட நிறைய பேர் வந்து வருத்தப்பட்டுட்டு இருப்பீங்க. அதிலெல்லாம் விட்டு விலகி வந்துருங்க. விலகி வந்து உங்களோட வாழ்க்கையை ஆன்மீகத்தில் கொண்டு போய் செலுத்துங்க, சேவையில் செலுத்துங்க. அதான் சேவை. அதான் சேவைனா என்ன அப்படிங்கிறத இப்போ நான் சொல்கிறேன். சேவை ரெண்டாவது சேவை. முதல்ல கர்மம் பார்த்துட்டோம், இரண்டாவது சேவை. இப்போ சேவை அப்படின்னா பகவானுக்கு சேவை செய்வது. நீங்கள் சாய்க்கு சேவை செய்கிறீங்க, ஏன் செய்கிறேனே, கோவிலுக்கு வந்து நான் பணம் கொடுப்பேன், டொனேஷன் கொடுப்பேன், அன்னதானம் கொடுத்துக்கிட்டு இருக்கேன், இதெல்லாம் எல்லாம் கொடுக்கறது தான். உண்மையான சேவைனா என்ன? வீட்டில் ஒரு படமோ ஒரு விக்கிரகமோ வச்சுருக்கீங்களா? அந்த விக்கிரகத்துக்கு ஒரு தீபம் காமிங்க. அது நீங்கள் வழிபடுறது, அதாவது நான் சாயின்னு குறிப்பிடலை. எதுக்காக சாயின்னு குறிப்பிடாமல் பேசிக்கிட்டு இருக்கேன்னா, சாய் வந்து எல்லா கடவுளுக்கும் பொதுவானவர். அந்த மாதிரி தான் நானும் வந்து இப்போ இதை வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதாவது நம்ம சாயோட வழிகாட்டுதலின்படி தான் நம்ம எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கோம். அப்போ நம்ம எந்த கடவுளை வணங்கினாலும் இதுதான், அதான் ஆன்மீகம்னு பொதுவாக பேசிக்கிட்டு இருக்கோம். அப்போ உங்கள் வீட்டில் இருக்க சாமி படத்துக்கு நீங்கள் வந்து இல்லை விக்கிரகத்துக்கோ சிலைக்கோ நீங்கள் என்ன பண்ணணும், தீபம் காமிக்கிறது, அப்புறம் வந்து பூ மாலை போடுறது, அப்புறம் நெய்வேத்தியம், அதாவது ஏதாவது பிரசாதம் செஞ்சு வைக்கிறது, அதை சாமிக்கு படைக்கிறது, அதுக்கப்புறம் அதை நம்ம சாப்பிட்றது, இது எல்லாம் சேவை. இதை தாண்டி இன்னொரு முக்கியமான சேவை இருக்குது, அதாவது பிரச்சாரம். பிரச்சாரம்ங்கிறதுல தான் இன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. இந்த பிரச்சாரம் வந்து நிறைய இடத்துல என்ன ஆகிட்டு இருக்கு, வியாபாரம் ஆகிட்டு இருக்கு. நிறைய பேர் ஒரு அட்டென்ஷன் சீக் பண்ணுறதுக்காக தவறான கருத்துக்கள் எல்லாம் பரப்பிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி போகக்கூடாது பிரச்சாரம்.
நீங்கள் அதாவது ஒருத்தவங்க சொல்லுவாங்க, முன்னெல்லாம் பெரியவங்க வந்து நம்ம போனதுக்கப்புறம் இந்த உலகத்துக்கு ஏதாவது விட்டுட்டு போகணும் நமக்கு பின்னாடி வர சந்ததிகளுக்கு அப்படின்னு. நம்ம அதிகபட்சம் என்ன விட்டுட்டு போகிறோம்? 2 குழந்தைங்களை பெற்றுக்குவோம். இதுதான் இன்றைக்கி பெரும்பாலும் வந்து செய்துட்ருக்கோம். தவறாக சொல்கிறதா நினைக்காதீங்க, கிட்டத்தட்ட நானும் அப்படி தான் இருக்கேன். ஆனால் முன்னாடிலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு மாமரமாவது வச்சுட்டு போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு மாமரம் வச்சா கூட அதில் இருக்க காய்கனிகளை வந்து நமக்கு பின்னாடி வரவங்க எடுத்து சாப்பிடுவாங்க, அடுத்த சந்ததிகள் 4 பேருக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு மாமரம் வந்து வைப்பாங்க. மாமரம் வைத்தா உடனே வந்து காய் காய்ச்சிடாது, 10-15 வருஷம் ஆகும். அப்போ இதெல்லாம் வந்து இருக்குது. இப்போ அதே மாதிரி தான் நமக்கு கிடைச்சதை நம்ம என்ன பண்ணணும், மற்றவங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்கணும். தவறான வழிகாட்டுதல் கொண்டுட்டு போகக்கூடாது. இறைவனை நோக்கி அவங்க பயணம் செய்வதற்காக திரும்ப திரும்ப நம்ம சொல்லணும், நாம ஜெபம் பண்ணு அப்படின்னு. முதல் வாட்டி சொல்லும்போது கேட்க மாட்டாங்க. ரெண்டாவது வாட்டி பொறுமையாக சொல்லு, பொறுமையாக சொல்லணும். நம்ம சொல்லும்போது அவங்க வந்து கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு நேரத்தில் அவங்களே கேட்க ஆரம்பிச்சிருவாங்க, புரிஞ்சிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் அவங்களும் கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அது சொல்கிற மாதிரி சொல்லணும். இதுதான் சேவைகளில் வரும் இதெல்லாம். அடுத்தது சாதனம். சாதனம்ங்கிறது நம்மளோட உடலுக்கு எப்படி மூச்சு முக்கியமோ, அதாவது நம்ம மூச்சு விடுறது ரொம்ப ரொம்ப முக்கியம் உடலுக்கு. அதே மாதிரி நம்மளோட ஆன்மாவுக்கு நாம ஜபம் ரொம்ப ரொம்ப முக்கியம். நாம ஜபம் வந்து பண்ணிக்கிட்டே இருக்கணும், அலுத்து போகக்கூடாது. நேற்று இதானே பண்ணேன், இன்றைக்கி வேற ஒன்று பண்ணலாமே. கடவுள்கிட்ட போய் கேட்க முடியுமா? சாயி, நேத்தி தான் வந்து நான் வந்து உங்களோட சாய்ராம் மந்திரத்தை வந்து சொன்னேன், இன்றைக்கி வந்து வேறு மந்திரம் கொடுங்க, திங்கக்கிழமை ஒரு மந்திரம், செவ்வாய்க்கிழமை ஒரு மந்திரம், புதன்கிழமை ஒரு மந்திரம்னு கொடுங்க அப்படின்னு கேட்க முடியுமா? எல்லாத்துக்கும் ஒரே மந்திரம் தான், நாமம் தான், அவரோட பெயர் தான். பகவானோட பெயரை வந்து உச்சரிக்கணும். அனுமன் எப்படி இருந்தார் ராமன்ட்ட? ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், நாம ஜபம் மட்டும்தான். ஏழரை சனி ஆரம்பிக்குது. யாருக்கு? அனுமனுக்கு. தலைமையில ஏறி உட்காந்துட்டாரு, சனி ஏறி உட்காந்துட்டாரு. நாம ஜபம் பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஒரு கண்ணு மூடி இருக்க நேரமாக பார்த்து தலைமையில ஏறி உட்காந்துட்டாரு. ஏழரை சனி ஆரம்பிக்கிறதுக்கு சரியாக வந்து உட்காந்துட்டார். சிவபெருமானே வந்து சனி ஏழரை சனி ஆரம்பிக்கும் போது மறைந்து ஒரு இடத்துல ஒளிஞ்சுக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி கதைகள்லாம் கூட வந்து இருக்கு. சரி, அப்படி இருக்கும்போது இவர் அனுமனுக்கு என்ன நடந்ததுன்னு பார்ப்போம். அனுமன் தலையில ஏறி உட்காந்துட்டார் சனி. ஏழரை சனி ஆரம்பிக்குது. இவர் என்ன பண்றாரு, அப்படியே நாமஜபம் பண்ணிட்டு இருக்கும்போது என்ன பண்றாரு, அப்படியே பண்ணிக்கிட்டே என்ன பண்றாரு, வாள், அவரோட வாளால் ஒவ்வொரு கல்லாக எடுத்து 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 தன்னோட தலைமையில வைக்கிறாரு. நடுவில் வந்து சனி மாட்டிக்கிட்டாரு. ஒவ்வொரு கல்லாக வைக்க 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 பாரம் தாங்க முடியாமல் சனி என்ன பண்ணுறாரு, ஒரு கட்டத்தில் வந்து கதற ஆரம்பிச்சிட்டாரு. அப்பா என்னை விட்டுருப்பா, என்னால் முடியல, பாரம் தாங்க முடியல, இந்த கல்லெல்லாம் தயவு செஞ்சு எடுத்து வை, நான் வெளியே வந்துடுறேன் அப்படின்னு. அவர் வந்து எடுக்கலை, அனுமன் வந்து எடுக்கலை. என்ன சொல்கிறாரு, இனிமேல் என்னுடைய இறைவன், என்னோட ராமனோட நாமத்தை ஜபம் யாரெல்லாம் பண்ணுறாங்களோ அவங்கள நீ வந்து எந்த விதத்திலும் பாதிப்பு வந்து உண்டாக்கக்கூடாது, யாருக்கும் எந்த கெடுதலையும் நீ கொடுக்கக்கூடாது சனின்னு ஒரு உத்தரவாதத்தை வாங்கிக்கிறார், ஒரு ப்ராமிஸ் வாங்கிக்கிறாரு. சனீஸ்வரன் வந்து ப்ராமிஸ் பண்ணுறாரு. அதுக்கப்புறமா தான் என்ன பண்ணுறாரு, அந்த கல்லெல்லாம் எடுத்து சனீஸ்வரனை ரிலீஸ் பண்ணுறாரு. அவர் விட்டா போதும் தப்பிச்சு ஓடுறாரு சனி.
நம்மளோட சாய் தான் நமக்கு ராமன். அவரோட நாமம் அது ஒன்று தான் நம்மளை காப்பாற்றும், அது ஒன்று தான் கவசம் நமக்கு. திங்கக்கிழமை ஒன்று, செவ்வாய்க்கிழமை ஒன்று, புதன்கிழமை ஒன்றுன்னு மாறி மாறிலாம் கிடையாது. ஒரே மந்திரம் தான், நாமம் தான். அவரோட நாம ஜபத்தை வந்து பண்ணணும். நிறைய பேர் நிறைய சந்தேகங்களை கேட்டுட்டு வராங்க. யூடியூப்பில் கமெண்ட் செக்ஷனில் போனால் உடம்பு சரியில்லை இந்த மந்திரத்தை சொல்லலாம்னு சொல்கிறாங்க, சாயோட இந்த மந்திரம், வீடு கட்டுறதுக்கு வந்து இந்த மந்திரம்னு சொல்கிறாங்க. எல்லாத்துக்கும் ஒரே மந்திரம் தான். சாயை வணங்குறீங்க, சாயை நம்புறீங்கன்னா ஒரே மந்திரம் தான், அவரோட நாம ஜபம் தான். அவர் சொல்லிட்டார்ல, கிளியராக சொல்லிட்டாரு. மற்ற கடவுள்களுக்கு ஒவ்வொரு மந்திரங்கள் வந்து இருக்குது, இல்லாமல் கிடையாது. எல்லா மந்திரங்களும் பவர்ஃபுல்லான மந்திரம். ஆனால் சாய்க்கு வந்து அவரோட நாமம் மட்டும்தான் மந்திரம். அவர் சொல்லிட்டாரு ஹேமந்த் பந்துக்கிட்ட, என்னோட குருவெல்லாம் எனக்கு எந்த மந்திரமும் சொல்லித் தரலப்பா, நானும் உனக்கு எந்த மந்திரமும் சொல்லித்தர போகிறது கிடையாது, என்னோட நாமம் மட்டும்தான் ஜபம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அவரோட நாமத்தை உச்சரிப்பது மட்டும்தான் மந்திரம். இதில் என்னன்னா, இப்போ இந்த ஒரு சில சந்தேகங்கள்லாம் கேட்குறாங்களா, அவங்களாம் தினமும் பாராயணம் பண்ணுறவங்க, தினமும் வந்து படிக்கிறவங்க. பாகவதமாக இருக்கட்டும், மகாபாரதமாக இருக்கட்டும், ராமாயணமாக இருக்கட்டும், வேற என்ன பகவத்கீதையாக இருக்கட்டும், சச்சரிதமாக இருக்கட்டும், குரு சரித்திரமாக இருக்கட்டும், நீங்கள் எதை வேணால் படிங்க. ஆனால் நீங்கள் படிக்கிறது தகவல்களை சேகரிப்பதற்காக வந்து இருக்கக்கூடாது, கடவுளை உணர்வதற்காக இருக்கணும். சாய் எங்கேருந்து வந்தார்? அந்த ஊர்லேருந்து வந்தார், இந்த ஊர்லேருந்து வந்தார், அந்த மரத்தில் போய் இப்படி நின்னார், அங்கே அது பண்ணார், இது பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஆராய்ச்சிகள் தான் இருக்கே தவிர உணர்தல் கிடையாது இன்னைக்கு. அதுதான் இன்னைக்கு பிரச்சனை. ஷிரடிக்கு போனோம் அப்படின்னா அப்படியே அப்படியே அங்கே இங்கே இங்கே அது இதுன்னு அப்படியே டூரிசம் பிளேஸ் மாதிரி அப்படியே மாற்றிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடம் இந்த இடம், அந்த இடத்துல ஒரு பூஜை, இந்த இடத்துல ஒரு பூஜை, அங்கே அந்த அது வந்து விசேஷம், இங்கே இது விசேஷம். அதெல்லாம் எதுவுமே விசேஷமே கிடையாது. துவாரகாமாயி மட்டும்தான் விசேஷம். 60 வருஷம் அவர் அங்கே தான் இருந்தார். அதுதான் உண்மை. வேற எதுவும் எங்கேயும் கிடையவே கிடையாது. அங்கே தான் அவர் அதை பண்ணார், இங்கே தான் இதை பண்ணார், எங்கேயும் எதுவுமே பண்ணல. ஒரே இடத்துல இருந்து தான் எல்லா இடத்துலையும் வந்து அதிசயம் இருப்பதை நடத்திட்டு இருக்காரு. அப்படி பார்த்தோம்னா அங்கே இருக்கிற இடம் மட்டும் கிடையாது, உலகத்தில் இருக்கிற எல்லா மூலையிலையுமே, கனடாவில் இருக்கவங்க, ஆஸ்திரேலியாவில் இருக்கவங்க, நியூசிலாந்தில் இருக்கவங்க, உலகத்தில் எந்தெந்த மூலையில் இருக்கவங்க, எத்தனையோ பேரோட வாழ்க்கையில் என்னென்னமோ அதிசயம்லாம் நடத்திக்கிட்டே இருக்காரு. அப்படி நம்ம போனோம் அப்படின்னா தகவல்களை சேகரிப்பதற்காக உலகத்தில் இருக்க ஒவ்வொரு மூலைக்கும் நம்ம போயிட்டே தான் இருக்கணும். ஆனால் இந்த தகவல்களை சேகரிப்பதற்காக இதெல்லாம் நம்ம வந்து படிக்கவே கூடாது. அவரை உணர்வதற்காக மட்டும்தான். அப்படி அவரை உணர்ந்தவன் அவரோட நாமத்தை மட்டும்தான் ஜெபம் பண்ணுவான். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் கிளியராக. 3 விஷயம்தான் நம்ம வந்து அன்றாட வாழ்க்கையில் கடைபிடிக்க வேணும். ஒன்று வந்து சாதனம், அதாவது இறைவனோட நாமத்தை வந்து ஜெபம் பண்ணுறது. உடலுக்கு எப்படி உயிர் மூச்சு முக்கியமோ அதே மாதிரி ஆன்மாவுக்கு நாம ஜெபம் வந்து முக்கியம். அடுத்ததாக பகவானுக்கு சேவை செய்வது, இறைவனுக்கு சேவை செய்வது, இறைவனோட பிரச்சாரம். அதை இறைவனை பற்றி நம்ம வந்து பிரச்சாரம் பண்ணணும், அதை நல்ல முறையில் கொண்டுட்டு போகணும். தவறான மூட நம்பிக்கைகளை நம்மளும் கற்றுக்கிட்டு மற்றவங்களுக்கும் கற்றுக் கொடுத்துடக்கூடாது.
அதான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு மரம் ஒருத்தவங்க வைக்கணும்னு வைக்கிறாங்க. ஒரு பழம் காய் கனி காய்க்கிற மரம் அப்படின்னா அதுலேருந்து 1000 கனிகள் வந்து உருவாகும். அதில் இருக்க ஒவ்வொரு விதைகளும் வந்து 1000 மரங்களை வந்து உண்டாக்கும். அதாவது நம்ம வைக்க போகிறது ஒரே ஒரு மரம் தான், ஆனால் அதுலேருந்து 1000 மரம் வந்து உருவாகும். ஆனால் நம்ம இன்றைக்கி என்ன பண்ணிட்டு இருக்கோம், நிறைய மரங்களை வந்து வெட்டிக்கிட்டு இருக்கோம். அதாவது மூட நம்பிக்கைகளை வந்து பரப்பிக்கிட்டு இருக்கோம். நம்மளும் கற்றுக்கிட்டு மற்றவங்களுக்கும் அதை சொல்லி கொடுத்து என்ன பண்ணுறோம், நம்ம ஏமாறுறது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய பேரையும் வந்து ஏமாறவும் வைக்கிறோம். இதுலேருந்து வெளியே வந்து உண்மையான இறை சேவை என்ன அப்படிங்கிறத மற்றவங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்கணும். இறைவன், அதாவது இறை சேவையை வந்து சொல்லிக் கொடுக்க தேவை கிடையாது. நீங்கள் இறைவனை சொல்லிக் கொடுக்கணும், ஆன்மீக பாதையை காமிக்கணும். அதான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த நாம ஜபம், அப்புறம் இந்த மாதிரி பகவானுக்கு வந்து சேவை செய்வது. சேவைனா என்ன? அதான் தீபம் காமிப்பது, ஆராதனை செய்வது. அது மட்டும் இல்லாமல் கடவுள்கிட்ட போங்க, நம்பிக்கையோடு இருங்க, பொறுமையாக இருங்க, இந்த மாதிரி உபதேசங்கள் செய்வது. உங்களால் முடிஞ்ச வரைக்கும். வெளியே யாரும் சொன்னால் கேட்க மாட்டாங்க, பரவாயில்ல, உங்கள் குடும்பத்துக்குள்ளே சொல்லுங்கள், இல்லைனா உங்கள் நண்பர்கள்ட்ட சொல்லுங்கள், யாருக்காவது ஒருத்தருக்கு சொல்லுங்கள். ஒரு மரம் தான் வைக்க போகிறோம், ஆனால் அது 1000 மரங்களை உண்டாக்கும். அதே தான் உங்களுக்கும். அடுத்ததாக மூன்றாவது கர்மம். ஏற்கனவே சொன்னது நல்லா டீட்டெயிலாக சொல்லிட்டோம். கர்மங்கிறது நம்ம வாழ்க்கையில் நமக்கான வேலையை நம்ம கரெக்டாக செய்யணும். இந்த 3 விஷயங்கள் இந்த குடும்ப வாழ்க்கையை வந்து குறைச்சிடக்கூடாது. அதாவது பௌதீக வாழ்க்கையில் நம்ம வந்து தோற்று போயிடக்கூடாது. ஆன்மீகத்தில் இருக்கவங்க தோற்று போகக்கூடாது. அதனால தான் பிரகலாதனையும் லவகேச குஷனையும் வந்து நான் வந்து உதாரணம் சொன்னேன். அவங்களாம் சின்ன வயசுலேயே அரியணை ஏறி பெரிய அவங்களோட ராஜாவா, அவங்களோட அரசனா, அவங்க என்ன பண்ணாங்க, அந்த நாட்டு மக்களுக்கு உண்மையாக ரொம்ப நல்ல முறையில் ஆட்சி வந்து புரிஞ்சாங்க. அவங்களோட வேலையை கரெக்டாக செய்தாங்க. அவங்கள விட நம்ம பெரிய பக்திமான். அப்படி இருக்கும்போது நம்ம ஏன் குடும்பத்தை பார்த்துக்காம இருக்கணும்? அப்போ நம்ம ஆன்மீகத்தில் இருக்கோம்னா பௌதீகத்தில் எந்த ஒரு குறையும் இல்லாமல் ஒரு வாழ்க்கையை வந்து கொண்டுட்டு போகணும். இது எல்லாத்தையும் இந்த மூணையும் நம்ம வந்து பேலன்ஸ் பண்ணி கொண்டுட்டு போனோம்னா நம்மளோட வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். இறைவன் சொல்கிற இந்த ரகசியமே தான். இந்த பிறவியில் இதை நம்ம கடைபிடிக்கணும். ஏன்னா அற்புதமான குரு, அப்படி ஒரு குரு நமக்கு வந்து அடைஞ்சிருக்காரு அப்படிங்கிறப்ப அந்த குருவை அடைஞ்ச நம்ம என்ன பண்ணணும், இந்த மாதிரி விஷயங்களை நம்ம கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டு நிறைய சொற்பொழிவுகள் கேளுங்க, நிறைய உபன்யாசங்கள் கேளுங்க. இப்போ நான் இதெல்லாம் பேசுகிறேன்னா நானும் ஒரு சில புத்தகங்கள் படித்தது, ஒரு சில உபன்யாசங்கள் படித்தது, அதை வச்சு தான் உங்கள்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். யாரும் இங்கே தீர்க்கதரிசி கிடையாது. எல்லாமே தெரியும் தெரியும் நமக்கு நம்மளே சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடாது. நமக்கு தெரியாதது நிறைய இருக்குது, நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும், நிறைய விஷயங்களை போய் கேட்கணும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், இன்றைக்கி இந்த நிமிஷம் இந்த மந்திரத்தை சொன்னால் நடந்துடும், தேடி போகிறோம். ஒரு தலைப்பு, இதை செய்யுங்க, இன்றைக்கி இந்த இடத்துல இந்த விளக்கை ஏற்றுங்க, நாளை காலைல பாருங்க அப்படின்னு சொன்னோன்னா உடனே அதை போய் செஞ்சிருவோம். அன்றாட வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டியதெல்லாம் செஞ்சுக்கிட்டே இருக்க வேணாமா நம்ம? இதுதான். அதாவது என்ன பண்ணுறோம், நம்மளும் தப்பான விஷயங்களை கடைபிடித்துக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு ஏமாந்துக்கிட்டு மற்றவங்களையும் வந்து ஏமாத்துறோம். நம்ம ஏமாறுறத நம்மளோட வந்து போயிடும். ஆனால் நீங்கள் தவறான ஒரு பாதையை மற்றவங்களுக்கு காமிச்சிங்கன்னா அது உங்களோட கர்மால போய் சேரும். அதை பார்த்துக்கோங்க, சரிங்களா? அதனால் தவறான ஆன்மீக பாதையை யாருக்கும் காமிச்சிடாதீங்க. முதல்ல நம்ம நல்லதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நல்லதாக என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நல்லதை 4 பேருக்கு வந்து சொல்லுவோம். ஏன்னா நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ இல்லை போன ஜென்மத்தில் எங்கே என்ன பண்ணணும்னு தெரியல, ஏற்கனவே நம்ம வந்து கஷ்டப்பட்டுருக்கோம். ஏற்கனவே இருக்கிற கர்மாவை அழிப்பதற்காக தான் நம்ம வந்து போராடிட்டு இருக்கோம். இதில் புதுசாக எதையும் நம்ம வந்து சேர்த்துக்க வேணாம்.
தவறான பாதையை யாருக்கும் காமிச்சிடக்கூடாது. நல்ல விஷயத்தை கற்றுக்கிட்டு நல்லதை 4 பேருக்கு வந்து சொல்லுவோம். அதனால் 4 பேருக்கு பயனடைவாங்க. அந்த 4 பேர் 40 ஆகும், 40 400 ஆகும். அது எல்லாமே நம்மளோட புண்ணிய கணக்கில் வந்து சேரும். அதாவது ஒரு விஷயம் நல்லதை கொண்டு போனோம் அப்படின்னா அது 40 மடங்கு, 400 மடங்கு, 4000 மடங்காக புண்ணியத்தை நம்ம கொண்டு வந்து சேர்க்கும். அதே ஏதாவது ஒரு சின்ன ஒரு தவறான விஷயத்தை நம்ம கொண்டுட்டு போனாலும் என்ன ஆகும்? அதே மாதிரி தான் 40 மடங்கு, 400 மடங்கு, 4000 மடங்கா என்ன ஆகும்? கெட்ட கர்மாவை நமக்கு வந்து கொண்டு வந்து சேர்க்கும். புண்ணியத்தை சேர்ப்பதும் கர்மாவை, கெட்ட கர்மாவை கொண்டு வந்து சேர்ப்பதும் நம்ம கையில் தான் இருக்குது. இதெல்லாம் பார்த்து நம்ம தெரிஞ்சு நடந்துக்கணும். எல்லாமே தெரியும், எல்லாமே எனக்கு தெரியும் தெரியும்னு சொல்லக்கூடாது. தெரியாத விஷயங்கள் நிறைய இருக்குது. சரியான ஆன்மீக புத்தகங்கள் எடுத்து படிக்கணும், சரியான சொற்பொழிவுகள் எடுத்து படிக்கணும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் எதை வேணால் படிங்க, அது பகவத்கீதையாக இருக்கட்டும். ஏற்கனவே நான் திரும்ப திரும்ப இதை சொல்லிக்கிட்டே இருக்கேன்னா அந்தளவுக்கு முக்கியம். ஏன்னா திரும்ப திரும்ப நம்ம சொல்லியிருந்தா நீங்கள் தினமும் இதையே சொல்லிக்கிட்டே இருக்கீங்களே, நாம ஜெபம் பண்ணுங்கள், நாம ஜெபம் பண்ணுங்கள், இதையே சொல்லிக்கிட்டே இருக்கீங்கன்னு நிறைய பேர் கேட்குறாங்க. இதை தான் சொல்ல முடியும். மாற்றி மாற்றி சொல்ல முடியுமா? இன்றைக்கி ஒன்று நாளைக்கு ஒன்றுன்னு சாய்கிட்ட போய் உங்களால் கேட்க முடியுமா? என்ன சாய், நான் தினமும் சச்சரிதமே படிச்சுக்கிட்டே இருக்கேன், இன்றைக்கி படித்து நாளைக்கும் படிக்கிறேன், எனக்கு வந்து போர் அடிக்குது, நாளைக்கு இன்னொரு புக்கு கொடுங்க, நாளைக்கு வேறு ஒன்று கொடுங்க, எனக்கு இன்ட்ரெஸ்டிங்காக கொடுங்க, இதில் வந்து இது இல்லை அது இல்லை, எனக்கு வந்து போர் அடிக்குது, டெய்லி நான் எப்படி நான் படித்ததே படிச்சுக்கிட்டே இருப்பேன்னு சொல்லி கேட்க முடியுமா? அதே தான் திரும்ப திரும்ப நம்ம வந்து படிக்கணும். ஆனால் எதுக்காக படிக்கிறோம்? ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக கிடையாது. அவர் என்ன பண்ணார், ஏது பண்ணார், அந்த தேடலை தவிர்த்து விட்டு இறைவனை உணர்வதனும் ஆராய்ச்சிகள் தான் இன்றைக்கி மேலோங்கி இருக்கே தவிர இறைவனை உணர்வதற்காக புத்தகங்கள் படிப்பது கிடையாது. ராமாயணமா தெரியுமே, மகாபாரதமா தெரியுமே, எல்லாம் தெரியும். ஆனால் என்னத்தை உணர்ந்தோம், அதுதானே முக்கியம். அதான் ஏற்கனவே சொன்ன, மரங்களை வச்சவங்க எத்தனையோ பேர் வந்திருக்காங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? இருக்கிற மரத்தெல்லாம் வெட்டிக்கிட்டு தான் இருக்கோம். தவறான கருத்துக்களை பரப்பி ஆன்மீகத்தை கடைபிடிக்கிற கொஞ்சம் நெஞ்ச பேரையும் ஒரு சில பேர் வந்து காலி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி அதான் நடந்துக்கிட்டு இருக்கு. நமக்கு முன்னாடி எல்லாமே தெரியும். கடவுள் வந்து கடை விரித்து வைத்துருவார். அவரோட கடையும் இருக்கும், பக்கத்தில் இன்னொரு கடையும் இருக்கும். நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். எல்லாமே ஒரே மாதிரியே தான் இருக்கும். மாயை, அந்த மாயையை வெல்லணும். அந்த மாயையை வெல்லினா தான் நம்ம வந்து சரியான ஆன்மீக பாதையில் வந்து போக முடியும். நம்ம தான் நல்லதை தேர்ந்தெடுக்கணும். அதுக்கு முதல்ல நம்பிக்கை, பொறுமை இதெல்லாம் இருக்கணும். நார்மலாக பேங்க்கில் போட்டால் என்ன ஆகும்? 7% 8% வட்டி வந்து கொடுப்பான். ஆனால் அது நம்பிக்கையாக வந்து இருக்கும். நம்மளும் நம்ம பணத்தை தேவையான டைமில் போய் நினச்சோன்னா வாங்கிக்கலாம். இதே வெளியே கொடுத்தோம்னா என்ன ஆகும்? வட்டி பணம் அதிகமாக கிடைக்கும். ஆனால் அதே டைமில் ரிஸ்க்கும் அதிகமாகும். தேவைப்பட்ட நேரத்தில் உடனே உங்களோட பணம் உங்கள் கைக்கு வருமாங்கன்னு தெரியாது. ஒன்றுமே இல்லாமலும் போகலாம். எடுத்துகிட்டு ஓடிட்டானா ஒன்றும் பண்ண முடியாது. எந்த இடத்துல நம்ம அதிகமாக ஆசைப்படுறோமோ அந்த இடத்துல அதிகமாக ரிஸ்க்கும் வந்து அதிகமாகும். அதாவது நம்ம உடனே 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 நினச்சி ஒரு சில விஷயங்கள் பண்ணும்போது கெட்டதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப அதிகமாக இருக்கும். பரவாயில்ல, இன்றைக்கி நடக்கலையா நாளைக்கு நடக்கட்டும், நல்லபடியாக நடக்கும். நம்ம வணங்குற கடவுள் நம்மளை காப்பாற்றுவார். அவர் என்ன சொல்லியிருக்காரு அதை மட்டும் செய்யணும். புதிது புதிதாக யோசித்து அது இதுன்னு எல்லாத்தையும் குழப்பிக்கிட்டே இருந்தோம்னா என்ன ஆகும்? கடவுள் மேலே இருக்க கொஞ்சம் நெஞ்ச பக்தியும் போயிடும்.
எப்படி போகும்? கோயிலில் எங்கேயாவது இருப்பாங்க, எங்கேயாவது ஒரு பூசாரி எங்கேயாவது ஒருத்தர் உட்காந்துருப்பார், இல்லைன்னா எங்கேயாவது குறி சொல்கிறவங்க இருப்பாங்க. எனக்கு கொஞ்சம் அருள்வாக்கு சொல்லுங்களேன், எனக்கு கொஞ்சம் குறி சொல்லுங்களேன், அப்படி தான் ஆரம்பிக்கும். கடைசியில் கடவுளே அவங்க தான் சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, அவங்கள்ட்ட போய் கேட்டுகிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமா தான் தெரியும் என்ன ஆகும்னு, அவங்க ஏமாற்றிடுவாங்க. ஏதாவது ஒன்று சொல்லி நடக்காமல் போவோம், இல்லை வேறு ஏதாவது அவங்க காசுக்கோ பணத்துக்கோ ஆசைப்பட்டு ஏதாவது ஒரு பூஜையை சொல்லுவாங்க, இல்லை ஏதாவது ஒரு வேண்டுதல் சொல்லிட்டு எங்கேயா ஊர் ஊராக அலைய விடுவாங்க. எல்லாம் நடந்ததுக்கப்புறம் என்ன ஆகும், நடக்காமல் போயிடுறதுக்கப்புறம் வெறுப்பு எங்கே போகும்? அந்த மனுஷனை வந்து வெறுப்ப வெறுக்க மாட்டாங்க, கடவுள் மேலே வெறுப்பு திரும்பிடும். சாமி உன் கண்ணு முன்னாடி தானே நடந்துச்சு, நீ என்னை பார்த்துக்கிட்டு சும்மா இருந்தேல்ல, இனிமேல் நான் உன் கோயிலுக்கே வரமாட்டேன். சாமி கண்ணு முன்னாடி, நம்ம கண்ணு முன்னாடி தான் சாமி நல்லது தான் வச்சுச்சு, நம்மளாம் எடுத்தோம், நம்ம எடுத்தது கெட்டதை எடுத்துக்கிட்டோம், அப்போ கெட்டது தான் வரும். அவர் சாமி கடவுள் என்ன கொடுத்துருக்காரு, நம்மளோட சாய் என்ன கொடுத்துருக்காரு, நாம ஜெபம் அதை சரியாக எடுத்துக்கிட்டோம்னா நம்மளோட வாழ்க்கையில் முன்னேறலாம். உங்களுக்கு என்ன சொல்ல வரேங்கிறது உங்களுக்கு சரியாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சிந்திச்சு செயல்படுங்க. இந்த மூன்று விஷயங்கள், சாதனம், சேவை, கர்மம், இந்த மூன்றையும் பேலன்ஸ் பண்ணி நம்மளோட வாழ்க்கையை கொண்டுட்டு போவோம். சாயோட அருளால் நம்ம வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.